மக்களே, நேத்து Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா சோசியல் மீடியாக்களையும் இதுதான் டோக்கு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேற சில பேருக்கு சப்போர்ட் பண்ற நபர்கள், அதாவது இப்ப இதற்கு முதல் ஃபேமஸா இருந்தவங்க, இந்த ட்விட்டர்ல பேஜ் வச்சிருக்கவங்க, இன்ஸ்டாகிராம்ல பேஜ் வச்சிருக்கவங்க, அவங்க எல்லாம் இந்த டாபிக்கை தொடவே இல்லை. முக்கியமா சபரிநாதன் அவர்கள் அவ்வளவு தூரம் மனமுடைஞ்சு அழுதுருப்பாங்க. அதை பார்க்கக்குள்ள பல உள்ளங்கள் அழுதுது. முக்கியமா பெண்கள், தாய்மார்கள், அக்காமார்கள், தங்கைமார்கள் அழுதார்கள். ஏன்னா அந்த பெண்களுக்கு வந்து அந்த ஒருத்தருடைய உணர்வை ஈஸியா வந்து புரிஞ்சு கொள்ள முடியும் ஆண்களிலும் பார்க்கக்குள்ள. அதுவும் தாய்மை இருக்கிறவங்களுக்கு அந்த பெண்மைக்கு வந்து அந்த இது வந்து புரியும். அதுலயும் சில எவில்னஸ் இருக்கிறவங்க இருப்பாங்க, நம்ம Sandra போல, விஜய பார்வதியை போல. அவங்களெல்லாம் இந்த பெண்களுக்குள்ள நம்ம எடுக்க வேணாம், எடுக்கக்கூடாது. சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள அப்படி சில பேஜஸ் வந்து இந்த விடயங்களை, அதுவும் அதிகமாக ஃபாலோவர்ஸ் இருக்கிற பேஜஸ் இந்த விடயங்களை அவாய்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதன் மூலம் இப்பவே சபரிநாதன் அவர்களுக்கு தான் இப்ப Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களே அதிகமான சப்போர்ட் இருக்கு. அப்ப இந்த உண்மை தெரிஞ்சதுன்னா ஒட்டுமொத்த மக்களுமே Sabari பக்கம் திரும்பிடுவாங்கன்னு சபரிக்கு நடந்த அநீதியை பற்றி, Sabari அவர்களுடைய கண்ணீரை பத்தி பேச இல்லை. அதுக்கு பதிலாக டொரல் பண்ற மாதிரி வீடியோக்களும் மெமிகளும் கேவலமா ஒரு இவங்க மனித பிறப்புகளா அப்படின்ற ரீதியில தான் பண்ணி கொண்டிருந்தாங்க. உள்ளுக்குள்ள இந்த கூட்டம் அப்படின்னா வீட்டுக்குள்ள இந்த Sandra, பிரஜின், விஜய பார்வதி இந்த கூட்டங்கள் சேர்ந்து சபரியோட அழுகையை நக்கல் அடிச்சு சிரிச்சு கொண்டிருந்தது. சரியா? அப்படி இருக்கக்குள்ள இப்ப வருகின்ற விடயம் என்ன அப்படின்னா, Vijay Sethupathi அண்ணாவுக்கு Vijay TV துரோகம் செஞ்சிருக்கா. ஏன்னா அந்த மனுஷன் வந்து 20 நிமிஷ காட்சிகளுக்கு கிட்ட அந்த டூத் பிரஷ் இஷ்யூ கிட்டத்தட்ட Sandra கோர்ட், அதாவது Sandra செய்த கேவலம் பிடிபட்டிருக்கு, அது வந்து விசாரிக்கப்பட்டிருக்கு. Vijay Sethupathi அண்ணா அவர்கள் எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ஆனா இப்ப கனி அவர்களுக்கு கொடுத்த எச்சரிக்கையை போல இல்ல Sabari அவர்கள் அந்த ஒரு Kurumpadam போட்டு காமிச்சதை போல இல்லாம, ஆனா Vijay Sethupathi அண்ணா அவர்கள் வந்து பேசுற வார்த்தைகளை பார்த்து பேசுங்க, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி புருஷனையும் பொண்டாட்டியையும் கேள்வி கேட்டிருக்காங்க, திவ்யா அவர்களையும் கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனா இந்த காட்சிகள் வந்து நம்ம மக்கள் பார்க்கிற 2 hours எபிசோட்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்றது வருகின்ற ஸ்ட்ராங்கான உண்மையான தகவல். சரிங்களா? ஏன்னா நேத்து லைவ்லயே இந்த சாண்ட்ராவும் பிரஜீனும் பேசுவாங்க, அவர் ஏன் இப்படி கேட்டாரு, அப்படி கேட்டிருக்கணும், சேதுபதியே இவங்க குறை சொல்றாங்க, சேது அண்ணாவே இவங்க குறை சொல்றாங்க, அவரே இப்படி கேட்டிருக்கணும், அவன் மாட்டிக்கிட்டான் பாத்தியா, நான் இதுக்கு மேல போயிருந்தா அந்த டாபிக்கை நானே பேச விட்டுருக்க மாட்டேன்னு கேமரா வந்து உடனே திருப்பிடுவாங்க. கேமரா வந்து அப்படியே திருப்பிடுவானுங்க. இவனுங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட அதை பத்தி தான் பேசி கொண்டிருப்பாங்க. உடனே பெட்ரூமுக்குள்ள கேமரா வந்து போயிடும். அதுக்கப்புறம் அவங்க அந்த டாபிக்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த லைவ்ல அந்த டாக்கை வந்து போடுவாங்க. சரியா? ஸோ இது இப்படி இருக்கக்குள்ள இன்னொரு பக்கம் பல பேர் வந்து சொல்றாங்க இல்லை, இதான் உண்மை. நான் நேற்று சொன்னதை இப்போ பல பேர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க, பல பெரிய நபர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நபரை பற்றி இதுக்கு முதல் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தவங்க, இதற்கு முதல் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த ஈவன் விஜே அர்ச்சனா மேமா இருக்கட்டும், அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேமா இருக்கட்டும், இல்லை நம்ம ஹரிஸ் கல்யாண் அவர்களாக இருக்கட்டும், ஏன்னா இவங்க தான் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரினாலே ஃபேமஸ் ஆனவங்க. அப்போ அவங்க எல்லாமே வந்து ஒரு ஐக்யூ லெவல் அதிகமானவங்க, ஸ்மார்ட் ஆனவங்க, Bigg Boss எல்லாம் மக்களால் கொண்டாடப்பட்டவங்க. ஆனால் இவங்களுடைய கேம் பிளே கேம் சம்மந்தமாக தான் இருக்கும். கேமை வச்சு ப்ளே பண்ணியிருப்பாங்க, நேருக்கு நேர் மோதி இருப்பாங்க, பேச்சுக்கு பேச்சு பேசியிருப்பாங்க, டாஸ்க்கு டாஸ்க் வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒருத்தருடைய எமோஷனை வச்சு இவர் வந்து எமோஷனலி வீக், ரொம்ப சென்சிட்டிவான ஒரு நபர். அப்போ இவரை வச்சு நம்ம அடி அடி நடிச்சா நொந்து இவர் வந்து இந்த ஷோ விட்டு போயிடுவாரு. அதாவது மனம் நொந்து இப்போ எல்லாருக்குமே வந்து இதுதான் பெரியதொரு ஸ்ட்ரென்த்து. எவ்வளோ பெரிய பாடி பில்டராக இருந்தாலும், யாராக இருந்தாலும், ஈவன் சூப்பர்மேனாக இருந்தால் கூட, ஸ்பைடர்மேன் பேட்மேனாக இருந்தால் கூட இந்த மூளைன்றதான் முக்கியம். அப்போ ஒருத்தருக்கு மன உளைச்சல் வந்துட்டுது அப்படின்னா இந்த இது வேலை செய்யாது. அப்போ Bigg Bossன்றது 105 நாட்கள், ஒவ்வொரு வாரமே ஒருத்தங்க வெளியில போறாங்க. அப்ப தகுதி இல்லாத நபர்கள் உள்ள வைக்கிறதுக்கு பல கூட்டம் வந்து வெளியில காசை வாங்கி போட்டு வேலை செஞ்சு கொண்டிருக்கு. அப்ப ஒரு நபர் வந்து ஆல்ரெடி எமோஷனலி வீக்கு அப்படின்னு இருக்கக்குள்ள ஒரு கேமை தாண்டி நீ தகுதி இல்லை, நீ அப்படிப்பட்டவன் Sandra பேசின பேச்சுக்கள் இருக்கு பாருங்க. ரெண்டு பிள்ளைக்கு அம்மா இப்படி பேசுவாங்களா? பிள்ளைகளை வெளியில விட்டுட்டு வந்து பிள்ளைகளுக்கு ஒரு அறிவு இருக்கு. அப்ப அந்த பிள்ளைகள் பார்த்துட்டு என்ன என்னோட அம்மா இப்படி பேசுறாங்க அப்படின்னு நினைக்க மாட்டாங்களே. ஏன்னா இந்த அம்மா தான் பிள்ளைகளை அடிக்கடி இந்த ஷோல எடுக்கும், நாங்க ஓண்டட்டா எடுக்கல, சரியா? இந்த அம்மா தான் எடுக்கும் அடிக்கடி, பிள்ளைகள் பாக்குறாங்க, என்னோட பிள்ளைகள் பாக்குறாங்கன்னு. ஆனா ஒரு பக்கா வில்லிய ஒரு ஃப்ராடு என்ன பண்ணுவாங்களோ அதைத்தான் Sandra பண்ணி கொண்டிருக்காங்க. அந்த மனுஷனை பத்தி இந்த இவ்வளவு கோடி பேர் பாக்குற ஷோல அவ்வளவு அசிங்கமா பேசி கொண்டிருந்தது. போன வியாழன் இருந்து ஆரம்பிச்சது இப்ப வரைக்கும் நிப்பாட்ட இல்லை. கடைசியில அந்த மனுஷனோட கண்ணீரை கூட நக்கல் அடிச்சு சிரிக்குது புருஷனும் பொண்டாட்டியும். ஸோ அப்படி ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா இவங்களுக்கான சலுகைகள், Sandra, பிரஜின், திவ்யா இவங்களுக்கான சலுகைகள், விஜே பார்வதிக்கான சலுகைகள் வந்து அதிகமா இருக்கு. ஸோ விஜே பார்வதி என்னதான் ரோஸ்ட் வந்து பண்ணாலும் உண்மையிலேயே விஜே பார்வதி இந்த ஷோல இருக்க தகுதியான நபரான இல்லை. திவாகர இப்ப ஒரு விடயத்துக்கு வெளியே அனுப்புனாங்கல்ல, அப்ப அதை பார்க்கக்குள்ள கமருடினு, விஜே பார்வதி, கானா வினோத் இவங்களெல்லாம் எப்பயோ வெளியில அனுப்பியிருக்கணும். ஏன்னா அவங்க நிறைய விடயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபேவரிசம் இருக்கு அப்படின்றத மக்களால பார்க்க முடியுது. அதுல இப்ப வெட்ட வெளிச்சமா இப்ப பேச்சுக்கு வந்திருக்கிற விடயம் என்னன்னா, ஓப்பனா நாமினேஷனை பத்தி பேசுறாங்க, இவங்களை தூக்கணும், இவங்கெல்லாம் டம்மி பீஸு அப்படின்ற மாதிரி குரூப்பா இருந்து பேசி கொண்டிருக்காங்க. ஆல்ரெடி இந்த ஷோக்கு வர முதலே பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் சொல்லிட்டாங்க, திவ்யா, பிரஜின், Sandra 3 பேருமே வைல்ட் கார்டு இந்தியா ஒரு மாசத்துக்கு முதலே அதுக்கு தெரிஞ்சிடும், இவனுங்களுக்கு கால் போயிடும், சரியா? ஷோ நடக்க அந்த ஏவி எல்லாம் முதலே எடுத்தது.
இந்த கிட்டத்தட்ட அக்டோபர் 5 ஷோ ஆரம்பிச்சதுன்னா அந்த அக்டோபர் 3 4 வந்து வைல்ட் கார்டு என்ட்ரிக்கான ஏவி எல்லாம் எடுத்துருவாங்க. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அவங்க வடிவா பேசி என்ன திட்டமெல்லாம் போட்டு ஒவ்வொரு முறையுமே இப்போ நம்ம டிவியில் பார்த்து போட்டு உங்க கூட ரிவ்யூ போடுற மாதிரி அவனுங்க வந்து அந்த டிவியில் லைவ்ல பார்த்துட்டு கால் பண்ணி இல்லை நேரில் மீட் பண்ணி இவனை எப்படி அடிக்கணும், இவனை எப்படி அடிக்கணும், சரி Sabari வந்து கண்டிப்பாக ஒரு வின்னிங் பொசிஷனில் இருக்கிற நபர், அப்போ இவனை அடிக்கணும்னா எமோஷ்னலி இவனை மென்டல் ஆக்கணும், இவனை வந்து தூக்கணும் அப்படின்னு வெக்கமே இல்லாமல் திட்டமெல்லாம் போட்டுட்டு வெளியில போட்டது பத்தாம உள்ளுக்குள்ளேயும் வந்து அந்த சேரை விட்டா வேற இடமே இல்லாத மாதிரி அதில் உட்கார்ந்து பேச்சு பேச்சு பேசினே பேசி கொண்டிருக்கிறார். குருபிசத்தை ஒழிக்குது என்று சொல்லுது. இதுதெல்லாம் பக்கா குருபிசம் பண்ணுது. விஜய் பார்வதி, Sandra, பிரஜின், திவ்யா, காமருடி, இதா என்னடா இது பொழப்பு அப்படின்னு மாதிரி தான் கிடக்கு. ஸோ இது வந்து ரெண்டாவது விடயம், மக்கள் சொல்ற விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இந்த கனியவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு உண்மையை சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த Kurumpadam போட்டாங்கல்ல, அந்த Kurumpadam மேட்டர்ல வந்து கனி அவர்களை அப்புறம் விக்ரம் அவர்களை எஃப்ஜி அவர்களை பேச விடல. ஏன் அப்படின்னு அவங்க அந்த லைவ்லயே பேசுறாங்க. இப்ப நாங்க பேசியிருந்தா நாங்க உண்மையை சொல்லியிருப்போம் அப்படின்னு. அதுவும் கூட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சில கேமரா வந்து அங்கால மாத்தப்பட்டுரும். ஏன் அப்படின்னா இப்ப கனி அவர்கள் அவங்க குற்றவாளிகளானா அதுல முதல் குற்றவாளியே Sandra, அடுத்தது திவ்யா. ஏன்னா திவ்யா தான் வந்து சொல்லுவாங்க விஜய் பார்வதி டிஸ்குவாலிஃபைட் டிஸ்குவாலிஃபைட் அப்படின்னு கத்துவாங்க, சரியா? அடுத்தது Sandra வந்து Sabari சொல்லுவாங்க, என்னடா கண்ணில் சின்ன அடியா அடிச்சுட்டா பெரிய அடியா அடிச்சிருக்கலாமா, பட் பரவாயில்லடா சீர்ஸ் அப்படின்னுவாங்க. அப்ப அப்படி நடிச்சது அது எல்லாத்தையும் விக்ரம் கேட்டு தான் இருந்தாரு. ஏன்னா அங்க விக்ரமும் இருந்தாரு. அப்ப விக்ரம பேச விட்டா இந்த உண்மைகள் எல்லாம் அவர் சொல்லிடுவாருன்னா விக்ரம பேச விடல. அந்த மனுஷன் நொந்து போய் நேற்று லைவ்ல சொன்னாரு பேச விடல. எஃப்ஜே சொன்னாரு அப்படி பேச விட்டா ஷோ சப்புன்னு முடிஞ்சிருமில்ல அப்படின்ற மாதிரி அவங்க டைரக்டாவே பேசிட்டாங்க. ஸோ அப்ப இதெல்லாத்தையும் வச்சு பார்க்கக்குள்ள ஸோ ஒன்று அந்த டூத் பேஸ்ட் இஷ்யூ, அதுவும் வந்து Sandra வந்து Sabari அவர்களை மென்டலி டார்ச்சர் பண்ண அந்த மனுஷன் மேல ஒரு பழிய போட Sandra, திவ்யா, பிரஜின், விஜய் பார்வதி போட்ட திட்டம் அது கிளியரா தெரியுது. ஏன்னா அந்த வாரம் விஜய் பார்வதி தான் பாத்ரூம் கிளீனர், சரியா? திவ்யா தான் பாத்ரூம் கிளீனர். அதே நேரத்துல திவ்யாவும் சாண்ட்ராவும் தான் அந்த வாரம் அதிகமா அந்த பாத்ரூம் பக்கம் இருந்தாங்கன்னா திவ்யாவும் சாண்ட்ராவும் தான். எப்படி பார்த்தாலும் இதுகள் வந்து பக்காவா பிளான் போட்டிருக்கு, அது Sabari அவர்களுக்கு புரிஞ்சிருக்கு. அப்ப இந்த விடயம் பேசப்பட்டிருக்கு, அது Sabari பக்கம் உண்மை இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு, சாண்ட்ராவோட முகத்தை கிழிக்கப்பட்டிருக்கு. அதனாலே டிவி வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு 25 நிமிட காட்சிகளை நீக்கிட்டாங்க. ஸோ அப்ப இது வந்து சேதுவனாக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா, சேதுவனாக்கு பண்ணப்பட்ட துரோகமா அப்படின்றது தெரியல. ஆனா இப்ப வந்து பல மக்களோட கொஸ்டின் என்ன, அது என்ன Sandra, பிரஜின், திவ்யா இவங்கெல்லாம் என்ன ஸ்பெஷல்? முக்கியமா சாண்ட்ராக்கு ஏன் அவ்வளவு தூரம் ஒரு இம்பார்ட்டன்ட்? அந்த ஒரு பிராங்க் வந்து அவங்க ஃபர்ஸ்ட் வீக் பண்ண பிராங்க் வந்து Bigg Boss கொடுத்தது. அந்த பிராங்கை தூக்கி விட்டா Sandra number 1 mixer in the house.
அந்த பிராங்கை தூக்கி விட்டு அவங்க ஒண்ணுமே பண்ணல. அப்ப அந்த பிராங்க் அவங்களா பண்ணாங்கன்னா இல்ல, Bigg Boss கொடுத்த பெரியதொரு பவர். அப்ப அந்த பவர் யாருக்கு கொடுத்தாலும் அவங்க வந்து நல்லா பண்ணியிருப்பாங்க இவங்களை விட. கண்டிப்பா இவங்க பண்ண மாதிரி தும்மியெல்லாம் இருக்க மாட்டாங்க கேவலமா. அவங்களோட ரெண்டு பிள்ளைகள் பார்க்குமில்ல, பிள்ளைகள் இல்லாதவங்களே அதை யோசிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள சம்திங் ராங் மக்களே. அடுத்தது இன்னைக்கு Bigg Boss சீசன் 9ஓட முதலாவது ப்ரோமோ. அதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு போட்டியே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் போகுது. Sandra வை பார்க்க கூட எனக்கு சிரிப்பு தான் வருது. நீ உன்னை யாருமே இங்க போட்டியா அடிக்கல, உனக்கு மட்டும் Bigg Boss ஓட சப்போர்ட் இல்லைன்னா Sandra நீங்க ஒரு ஜீரோ, நீங்களும் உங்களோட புருஷனும் ஜீரோ. சரிங்களா மக்களே? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.